சுதந்திர போராட்ட தியாகி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் நூற்று முப்பதாவது பிறந்தநாள் விழா பசும்பொன் தமிழ் பண்பாட்டு அறக்கட்டளை மற்றும் தேவர் நல்வாழ்வு மன்ற இளைஞர் அணி இணைந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் நூற்று முப்பதாவது பிறந்தநாள் விழா கோயம்புத்தூர் ரத்தினபுரி பகுதியில் உள்ள தேவர் நல்வாழ்வு மன்றத்தில் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் முன்னாள் மாநில துணைத் தலைவர் நவமணி ஐயா மற்றும் தேசிய தலைவர் திரைப்பட இயக்குநருமான ஏ எம் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கொடியினை ஏற்றி வைத்து விழாவை சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சி மாநில இளைஞர் அணி பொருளாளர் குரூஸ் முத்து பிரின்ஸ், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் கோவை மாவட்ட செயலாளர் சவுந்தரபாண்டியன், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில தலைவர் கர்ணன், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் திருப்பூர் மாவட்டம் மாநில குழு உறுப்பினர் ராமர், இலக்கிய ரவீந்திரன், அருள்மொழி சோழன், செல்வம் பாண்டியராஜ், சுரேஷ் கிருபாகரன், சரவணன் அருள், அங்கமுத்து ராம்குமார், கோபிநாத், மணிகண்டன், கிருஷ்ணன், பாலாஜி, தினேஷ்குமார், கோபிநாத், செழியன் மற்றும் கட்சியின் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து விழாவை சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் சிறப்பு அம்சமாக தமிழர் மரபு வழி வீர விளையாட்டான இளவட்டக்கல் தூக்கும் போட்டி நடைபெற்றது. இதனை S R steel S R Selva, பாஜக விளையாட்டு மற்றும் மேம்பாட்டு பிரிவு மாநில பொறுப்பாளர் we are Velumayil ஆகியோர் துவக்கி வைத்தனர். இப்போட்டியில் பல இளைஞர்கள் மிகுந்த ஆர்வமுடன் கலந்து கொண்டு பரிசுகளை தட்டிச் சென்றனர். இறுதியில் மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்னதான நிகழ்வுகளை வழக்கறிஞர் ராஜேஷ் மற்றும் மருது சேனை மாநில அமைப்பு செயலாளர் மருது பாலகிருஷ்ணன் ஆகியோர் துவக்கி வைத்தனர்.
இன்று நேதாஜி அவர்களுடைய நூற்றி முப்பதாவது பிறந்த நாள் விழா தேவர் நல்வாழ்வு தேவர் நல்வாழ்வு மன்றம் சார்பாக கோயம்புத்தூரில் படு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா முழுவதுமே நேதாஜியோட பிறந்தநாள் இப்போ வர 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 சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சுதந்திரம் வந்து நேதாஜியால் தான் கிடைச்சதுன்ற வரலாறு பதியப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கிறது. ஏன்னா காந்தி கையில் போக வேண்டிய சுதந்திரமே இல்லை. நேதாஜியோட ஐஎன்ஏக்கு தோத்துறக்கூடாதுன்ற பயந்து காந்தி கையில் நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு கொடுத்துட்டு வெள்ளைக்காரன் பயந்து ஓடுனது தான் இந்த சுதந்திரத்தோட உண்மையான வரலாறு. அந்த வரலாறை வந்து இன்று பதியப்பட்டு வருகிறது. பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டரை கோடி தேவமார்ட்ட எப்போ உசுப்பி கேட்டால் கூட சுதந்திரம் யாரால கிடைச்சுன்னா நேதாஜியால தான் கிடைச்சிச்சுன்னு தேவமார் பூரா சொல்லுவோம். இன்று இந்தியா முழுவதும் எல்லாரும் சொல்கிற நிலைக்கு வந்துருச்சு. ஏன்னா ஆரம்பத்தில் முதல் முதல்ல வந்து பூலித்தேவன் தான் சுதந்திரத்துக்கு எதிராக வந்து இந்த சுதந்திர போராட்டத்தை தொடங்கினது. அதை முடிச்சு வச்சது நேதாஜி. இதை இதை சுதந்திரத்தோட ஒட்டுமொத்த டிராவலில் தொடக்கம் வந்து பூலித்தேவன், சுதந்திரத்தை பெற்று தந்தது நேதாஜி. இதுதான் வரலாறு. இந்த வரலாறு தான் வந்து மறைக்கப்பட்ட வரலாறுனா பல வகையில் ஆரம்பத்தில் பூலித்தேவன் வந்து பார்த்தீங்கன்னா மறைக்கப்பட்ட வரலாறாகவே வரும். இன்று வந்து இந்த விமர்சையான கொண்டாட்டங்கள் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா தேசப்பிதா எல்லாருமே நேதாஜியை மட்டும்தான் சொல்லுவோம், வேற யாரையுமே சொல்ல மாட்டோம். ஏன்னா தேச தந்தை நேதாஜி மட்டுமே. சுதந்திரத்தை யாரை உண்மையாக வாங்கி தந்தாங்களோ, யாரால இந்த சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோமோ அவங்கள தான் நம்ம கொண்டாடணுமே தவிர்த்து சுதந்திரத்துக்கு சம்பந்தம் இல்லாதவங்களை எந்த காலத்திலையும் நம்ம கொண்டாடக்கூடாது. அதனால உண்மையான இந்த சுதந்திரம் வந்து எங்களுக்கு, ஏன்னா அன்னைக்கே காந்தி கிட்ட இருந்து பிரிஞ்சு போகும்போது நம்ம தேசிய தலைவர் திரைப்படத்திலே அண்ணனோட மேற்பார்வையில் அந்த காட்சி வச்சோம். ஏன்னா இந்த சுதந்திரத்தை வந்து அவன் ஆயுதத்தின் மூலம் நம்மளை அடிமையாக்கியிருக்கான். ஆயுதத்தின் மூலம் அடிமையாக்கணும்னா நம்ம ஆயுதத்தால தான் வீழ்த்தணும்னு சொல்லி அன்னைக்கு எந்திரி எந்திரிச்சு வெளியில வந்து ஐஎன்ஏ தொடங்கி இரண்டாம் உலக போர் கட்டத்துல மிகப்பெரிய ஐஎன்ஏ படையை வலுவா உருவாக்குனனாலதான் வெள்ளைக்காரன் வந்து அதுக்கு பயந்தான். அடிப்ப பயந்தான்றவ அடிபணிந்து சுதந்திரத்தை கொடுத்தான். அதை வந்து அவன் கௌரவமா காந்தி கையில கொடுத்தா அவனுக்கு மரியாதை நினைச்சு கொடுத்துட்டு போனான். வருங்காலங்களில் தேசப்பிதாவாக நேதாஜியை கொண்டாடுவோம். இந்த நேத்த சுதந்திரத்தை பெற்றுத்தந்த நேதாஜியை என்றென்றும் போற்றுவோம். நேதாஜி மட்டுமே எங்கள் தேச தந்தை, இந்த சுதந்திரத்திற்கு காரணமே நேதாஜி மட்டுமே என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆசிய விடுதலை வீரன், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தினுடைய ஸ்தாபக தலைவர், வங்கம் தந்த சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய நூற்றி முப்பதாவது பிறந்த தின விழாவை இங்கே கோவை மாநகரில் சிறப்பாக தேவர் நல்வாழ்வு சங்கமும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இயக்கமும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்றது. சுபாஷ் சந்திர போஸ் போன்றவர்களால் பயிற்றுவிக்கப்பட்ட இராணுவத்தை வைத்து எதிர்த்து போராடக்கூடிய ஒரு வல்லமையை இந்தியா பெற்றுவிட்டது. இனி நீண்ட காலத்திற்கு இந்தியாவை நம் கைப்பிடியில் வைத்திருக்க முடியாது. எனவே நமக்கு வேண்டியவர்கள் கையில் நமக்கு வேண்டியவர்கள் கையில் தரப்போகிறோம். இது காலத்தின் கட்டாயம் என்று கிளமன் அட்லி பதிவு செய்திருக்கிறார். பிரிட்டிஷ் பிரதமராக இருந்த அந்த கிளமன் அட்லியே இந்த தகவலை பதிவு செய்திருக்கிறார். பாராளுமன்ற குறிப்பாக லண்டனில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவுடைய விடுதலை வீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் அவருக்கு துணை நின்ற இந்திய தேசிய இராணுவமும் தான் என்பதை இந்த இடத்திலே பெருமையோடு சொல்லிக்கொண்டு நேதாஜியினுடைய புகழ் ஓங்குக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, ஜெய்ஹிந்த். அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் முன்னாள் மாநில தலைவர் வி எஸ் நவமணி.